இன்றைய மன்னா யோவான் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். யோவான் இருபது இருபத்தி ஒன்னு. இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி. இங்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்த பின்பாக சீஷர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். சீஷர்களுக்கு காட்சி கொடுக்கும் போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. அந்த நேரத்தில் அவர்கள் பயந்து அறைக்குள் தங்களை முடக்கி கொண்டிருந்தார்கள். அறைகளை பூட்டி கொண்டு உள்ளே இருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் யூதர்களுக்கு பயந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கர்த்தர் அந்த சமயத்துல வந்து உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி, பிதா என்னை அனுப்பினது போல நான் உங்களை அனுப்புகிறேன். அதாவது புறப்பட்டு செல்ல வேண்டியவர்கள், வெளியே புறப்பட்டு செல்ல வேண்டியவர்கள் பயத்தினாலே முடங்கி போயிருந்தார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொன்னார். இன்றைக்கு ஏதோ ஒரு காரியம் உங்களையும் பயமுறுத்தி உங்களை முடக்கி போட பார்க்கலாம். வீட்டை விட்டே வெளியில செல்ல முடியாது பயந்து கொண்டிருக்கிறவர்கள் சிலர் இருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட பயத்திலிருந்து கர்த்தர் விடுவிக்க விரும்புகிறார். ஏனென்றால் நீங்கள் வெளியில புறப்பட்டு செல்ல வேண்டியவர்கள். ஆகவேதான் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்ல விரும்புகிறார். சமாதானத்தின் தேவன் சமாதானத்தை தருவார், பயத்திலிருந்து விடுவிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை பயத்திலிருந்து விடுவிப்பீராக. அவர்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில நிறைவாய் காணப்படுவதாக. கர்த்தருடைய பலன் இருப்பதாக. கர்த்தருடைய நன்மைகள் இருப்பதாக. கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்களுடைய அவர்களை கொண்டு செய்ய வேண்டிய எல்லா நோக்கங்களையும் நிறைவேற்றுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.